வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, சோர்ந்து விடாதே. உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்விலும் வலியிலும் வேதனையிலுமே கூட நான் உன்னோடே இருக்கின்றேன். அதற்கான தேர்வுகளை செய்யும் என் கடமைகளை செய்து கொண்டிருக்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் கடினமான பாதையை நீ கடப்பதற்கும் அதற்கு தேவையான தைரியத்தையும் சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் வலிமையையும் நான் உனக்கு அளிப்பேன். என் பிள்ளையான நீ என் மீதான நம்பிக்கையில் அமைதியாக காத்திரு. நான் உனக்கு தேவையான அத்தனையையும் செய்து தருவேன். உன் குறிக்கோளை நீ அடைவதற்கு வழிவகுப்பேன். நடக்குமா கிடைக்குமா என்ற சந்தேக சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாதே. சிந்தனைகளின் பிரதிபலிப்பு தானே உன் வாழ்க்கை. நீ எதை பற்றி அதிகம் சிந்திக்கிறாயோ உன் வாழ்க்கையும் அதை நோக்கிதான் இருக்கும். எனவே எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகளோடே பயணம் செய். துன்பங்கள் வருவதும் போவதும் வாழ்க்கையில் ஒரு பகுதி. துன்பங்களை எல்லாம் பெரிதாக நினைத்து இன்பங்களை இழந்து விடாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. நீ அனுபவித்து மகிழ்வதற்கு நிறைய நிகழ்வுகள் காத்து கொண்டிருக்கின்றன. இருக்கும் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக மாற்றிக் கொள்வதற்காகவே இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்துவதற்காகவும் உன் திறமையை வலிமையை உணர்த்துவதற்காகவும் தான் இத்தனை நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. வெறும் பாறையாக இருந்த உன்னை சிற்பமாக செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். அந்த ஒளி தரும் வழிகள்தான் இத்தனையும் பிள்ளையே. சிற்பம் முடியும் தருவாயில் கோயில் சிலையாக புனிதமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அதற்காக இந்த ஒளி தரும் வழியை சற்று பொறுத்துக்கொள். எனக்கு ஏன் இத்தனை துன்பங்களை தருகிறாய் அப்பா என்று நீ கேட்கிறாய். துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து தப்பிக்கும் வழிகளையும் உன்னிடம் சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறேன். இழப்புகளை தருகின்ற நான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் வழிகளையும் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். எதற்காக இந்த நாடகம் என்றால் சில நிகழ்வுகள் நிகழ்ந்துதான் ஆக வேண்டும். அது உன்னை கடுமையாக பாதிக்காத அளவிற்கு நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். என் பாதுகாப்பில்தான் நீ இருக்கின்றாய். பயப்பட தேவையில்லை. சற்று காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகிறது.
யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.